அம்சா டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். விருச்சிகம் ராசிக்கான ஆனி மாத பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போது பார்க்கலாம். விருச்சிகம் ராசிக்கு ராசிநாதன் பத்தில் இருக்கக்கூடிய நல்ல ஒரு மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. பாவிகள் கேந்திரத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த அமைப்பின்படி உங்களது ராசிநாதன் பத்துல இருக்கையில தொழில் சார்ந்த விஷயங்கள்ல எந்த ஒரு தொழிலையும் செய்யலாம் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு சிந்தனைகள் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதே போல வேலை அமைப்புகளிலே ஒரு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய, அரசு அதிகாரமுள்ள வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. ஏன்னா சிம்ம வீட்டில் செவ்வாய் இருக்கையில் அரசு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அரசு வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு எளிதில் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. எட்டாம் இடத்துல சூரியன் இருப்பதும் அங்கேயே புதனுடன் குருவும் சேர்ந்திருப்பது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. புதன் எட்டாம் தேதிக்கு மேலே பெயர்ச்சி ஆகிறார். அதனால அது வரலும் ஒரு நல்ல அமைப்புகளோடு போகும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். தூர இடங்கள்ல வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற அமைப்புகளில் இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள், பணம் வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள், அங்கேயே வேலையில ஒரு உயர் பதவிகள் கிடைக்கக்கூடிய, இதுவரையிலும் நான் கீழேயே இருக்கிறேன், வேலையை வேலைக்கு பின்னாடி வந்தவங்கெல்லாம் வேலையில வந்து முந்தி போறாங்க, அவங்கெல்லாம் பதவியில இருக்காங்க, நம்ம கீழே இருக்கமே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்க வெளி மாநில வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதத்துல வேலையில ஒரு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய நல்ல மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதனால நல்லாவே இருக்கும்.